டார்வின் பரிணாம கோட்பாடு என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிரினமும் தனித்தனியாக தோன்றியதாகவும் அதன் வடிவத்தை யாரும் மாற்றவில்லை என்றும் நீண்ட காலமாக நம்பப்பட்டது. இந்த நம்பிக்கையை நிராகரித்து நவீன பரிணாம கோட்பாட்டின் அடித்தளத்தை அமைத்த முதல் விஞ்ஞானி சார்லஸ் டார்வின் ஆவார். இந்த கோட்பாட்டின்படி பரிணாமம் என்பது இன்று பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த பொதுவான மூதாதையர்களிடமிருந்து வந்த செயல்முறையாகும். அனைத்து தாவரங்களும் விலங்குகளும் ஒழுங்கான முறையில் பரிணாம வளர்ச்சி அடைந்து இப்போது மாறிக்கொண்டே இருக்கின்றன. சார்லஸ் டார்வின் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதில் பிறந்தார். எடின்பர்க் பல்கலைக்கழகத்தில் தனது கல்வியை பெற்றார். அவர் உயிரியல் படிப்பில் ஆழ்ந்த ஆர்வம் கொண்டிருந்தார். அவருக்கு இருபத்தி இரண்டு வயதாக இருந்தபோது இங்கிலாந்தின் பீகிள் கப்பலில் பயணம் செய்து உலகம் முழுவதும் செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த பயணம் ஐந்து ஆண்டுகள் நீடித்தது. இந்த காலகட்டத்தில் டார்வின் பல புதிய நாடுகளை பார்க்கவும் பல்வேறு உயிரினங்களை படிக்கவும் முடிந்தது. இந்த பயணத்தில்தான் டார்வின் பரிணாமம் மற்றும் தழுவல் பற்றிய பல கருத்துக்களை உருவாக்கினார். இங்கிலாந்துக்கு திரும்பிய பிறகு டார்வின் இயற்கையியலாளர் ஆல்ஃபிரட் ரசல் வாலஸிடமிருந்து ஒரு கடிதத்தை பெற்றார். அவர் பரிணாம வளர்ச்சியை பற்றி இதே போன்ற முடிவை உருவாக்கினார். டார்வின் மற்றும் வாலஸ் ஆகியோரின் கூட்டு கட்டுரை ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டில் வாசிக்கப்பட்டது. அதன் பின் டார்வின் தனது பயண கணக்கை எழுதி புத்தக வடிவில் வெளியிட்டார். புத்தகத்தின் தலைப்பு இயற்கை தேர்வின் மூலம் உயிரினங்களின் தோற்றம். அதன் முதல் பதிப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளியிடப்பட்டது. சாதனை படைத்தது. இது சந்தையில் தோன்றிய முதல் நாளிலேயே விற்று தீர்ந்துவிட்டது. உயிரினங்களின் தோற்றம் டார்வினின் ஆய்வின் அடிப்படையில் தலைமுறை தலைமுறையாக பரிணாம வளர்ச்சிக்கு பிறகு உயிரினங்கள் அவற்றின் தற்போதைய வடிவத்தையும் வடிவத்தையும் பெற்றுள்ளன என்பதை நிரூபிக்க முடிந்தது. மேலும் அவர்கள் அனைவருக்கும் பொதுவான பரம்பரை இருந்தது. இது தவிர இயற்கை தேர்வு பற்றிய அவரது கோட்பாடு வாழ்க்கைக்கான போராட்டத்தில் மிகவும் தகுதியான உயிரினம் மட்டுமே உயிர் வாழ்கிறது என்பதை விளக்குகிறது. ஒவ்வொரு உயிரினமும் அதன் முன்னோடியிலிருந்து சிறிது வேறுபடுகின்றன. மேலும் காலப்போக்கில் அவை அவற்றின் தற்போதைய வடிவத்தை பெற்றன. புத்தகம் முதன் முதலில் வெளியிட்ட போது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. இன்று டார்வினின் கோட்பாடுகள் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. டார்வின் தனது முழு வாழ்க்கையையும் உயிரியல் அறிவியலின் சிக்கலான சிக்கல்களை படிப்பதற்காக அர்ப்பணித்தார். அவர் தனது வேலையை சுற்றியுள்ள சர்ச்சைகளுக்குள் நுழைவதை தவிர்த்தார் மற்றும் டார்வினிசத்தின் கூறப்படும் விளைவுகளை விவாதிக்க மற்றவர்களுக்கு விட்டுவிட்டார். சிறந்த இயற்கை ஆர்வலர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி இரண்டில் இறந்தார்.